என் அன்பான பிள்ளைகளே, இன்றைய சூழ்நிலை எப்படி வேண்டுமென்றாலும் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் நான் கொடுக்கின்ற சிவா வாக்கு உங்களை காப்பாற்றும். நான் உங்களை காப்பாற்ற வல்லவன். உனக்கு எதையும் சாதிக்க வைக்கும் சக்தி உண்டு. உன் முயற்சிகள் ஒரு நாள் கனிவாக எதிர்கொள்கின்றன. ஒவ்வொரு நாளும் உன்னுடைய திறமையை வெளிப்படுத்துவாய். உன் அழகு உன் உள்ளத்தை பிரதிபலிக்கின்றது. நீ எப்பொழுதும் புதிய சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெறுவாய். உன் நம்பிக்கையுடன் எதையும் சாதிக்க முடியும். நீ எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் அதற்கு எனக்கு மரியாதை. உன் கனவுகள் மட்டுமல்லாமல் உன் செயல்களும் உன்னை உயர்த்துகின்றன. உன்னுடைய உயர்ந்த எண்ணங்களின் மூலம் புதிய பாதைகளை உருவாக்குவாய். உன் முயற்சியில் எப்போதும் இறுதி வெற்றி இருக்க வேண்டும். உன் ஆற்றல் மற்றும் வலிமை ஏன் தேவை என எனக்கு தெரியவில்லை. உனது வலிமையான மனோபாவம்தான் உனக்கு மேம்பாடுகளை வழங்கும். யாரும் உன் முன்னேற்றத்தை தடுப்பவர்கள் இல்லை. உனக்கு கிடைக்கும் எல்லா வாய்ப்புகளையும் உன்னுடைய மகிழ்ச்சிக்காக பயன்படுத்து. நீ செய்யும் எந்த செயலும் உலகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும். நீ உன்னுடைய இலக்குகளை எப்போதும் அடைவாய். எதிலும் உனக்கு ஒரு புதிய திறன் கற்று எதையும் சாதிக்க முடியும். உன் பாதை எளிதல்ல என்றாலும் நீ அவற்றை கடந்து வெற்றியை அடைவாய். நம்பிக்கை உனக்கு சக்தியை தரும். நீ எப்போதும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டிய உரிமை பெற்றவன். நீ காட்டும் முயற்சி அனைத்தும் வெற்றியாக மாறும். உன் மனதில் எதையும் பெரிதாக்க முடியாது. நிலைத்த ஒற்றுமை உனக்கு புதிய அனுபவங்களை தரும். உன் நேர்மையை உலகம் மதிக்கின்றது. உன் முயற்சியில் ஒவ்வொரு முயற்சியும் முக்கியமானது. நீ எப்பொழுதும் ஒருவரின் உதவி ஆவாயாக இருக்கின்றாய். உனது வார்த்தைகள் மற்றும் செயல்கள் வேறு உலகத்தை உருவாக்கும். உன் பக்கம் இருக்கும் சக்தி மிகுந்தது. வாழ்க்கையில் கடினமான நேரங்களில் கூட உனக்கு ஏன் நீங்காத ஆற்றல் இருக்கும். உன் மனதில் எதுவும் இடையூறாக இருக்காது. உன் உழைப்பின் மதிப்பு அதிகரிக்கும். உன்னுடைய சக்தி அதிகரிக்க தொடரும். உன் சிரிப்பும் உனது ஆற்றலின் அடையாளம். உன் வாழ்க்கையில் எல்லாம் புதிய முறையில் வடிவமைக்கப்படுகிறது. உன் முயற்சி எப்போது புதிய வெற்றியை உருவாக்கும். உனக்கு எந்த இடையும் சவாலாக இருக்காது. உன் கனவுகள் எல்லாம் கற்பனைகள் அல்ல, அவை நிச்சயமாக காத்திருக்கும் வெற்றி. உன் செயல்கள் நீண்ட காலத்திற்கு விளைவுகளை அளிக்கும். நீ எப்பொழுது மற்றவர்களுக்கு உதவி செய்யும், அப்பொழுது உன் வாழ்வு உங்களுக்கு பூரணமாக இருக்கிறது. எப்பொழுது உன் கண்களில் ஆனந்தம் தெரியும், உலகம் உன்னோடு சேர்ந்து குளிரும்.